திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய தொன்னூற்று ஐந்தாவது பாடல், திருநாட்டுப் படலத்தினுடைய ஆறாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. நாறு செய்குனர் சிலர், நார நீர்வயல் ஊறு செய்குனர் சிலர், ஒத்த பான்மையில் சேறு செய்குனர் சிலர், வித்தி செல்லு நீர்க்கு ஆறு செய்குனர் சிலர், அளப்பில் மல்லரே. நாறு செய்குனர் சிலர். இங்கே நாற்றங்களை விதைத்து தயாராக்கி கொண்டிருக்கின்றார்கள் சிலர். நார நீர்வயல் ஊறு செய்குனர் சிலர். அங்கே நீர்பாய்ச்சிய வயலிலே உழுது கொண்டிருக்கின்றார்கள் சிலர். ஒத்த பான்மையில் சேறு செய்குனர் சிலர். அங்கே வேளாண்மைக்கு ஒத்த அந்த தன்மையிலே பரம்படித்தல் என்று சொல்லக்கூடிய அந்த சேரடித்தல் என்று சொல்லக்கூடிய அந்த பணியினை சிலர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். வித்தி செல்லு நீர்க்கு ஆறு செய்குனர் சிலர். அங்கே நாற்றாங்காலிலே வைத்திருக்கக்கூடிய விதைக்கு உரிய நீர் செல்லுகின்ற வழியை சரியாக அது வீணாகாமல் நேராக பயிர்களுக்கு செல்லுகின்ற அந்த வழியினை சரி செய்து கொண்டிருக்கின்றார்கள் சிலர். அளப்பில் மல்லரே. இவ்வாறு எண்ணிலடங்காத உழவர்கள் அங்கே வயலிலே பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அங்கு நடந்த நிகழ்வை இங்கே நமக்கு அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.